வந்து இப்போ முதல் முறையா வந்து நம்ம குழந்தைய பார்க்க வந்திருக்கோம். வர்ணிகா ஸ்ரீன்னு யாருக்கும் தெரியாதவங்களே இருக்க முடியாது. இன்ஸ்டால எல்லாம் நிறைய அந்த குழந்தைக்காக ஒரு தாய் படும் வேதனையும் அவங்க போராட்டமும் நிறைய நம்ம வீடியோல இப்ப அடுத்தடுத்து நம்ம போட்டுனே இருக்கோம். நம்ம நண்பர்கள் எல்லாருமே இவ்வளவு நேரம் காத்துட்டு இருந்தீங்க எனக்காக குழந்தைய பார்க்கணும்னு சொல்லிட்டு. இவங்க தான் வந்து வர்ணிகா ஸ்ரீ. அவ வந்து எனக்கிட்ட வரும்போது அழுதா, இருக்குது அழுதா. அவ இவ்வளோ நாளா வந்து ஒரு குழந்தைய வந்து பார்க்க முடியாம இருந்தனால இன்னைக்குதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷம். எனக்கு மகிழ்ச்சி வரவே இல்லை. குழந்தைய பார்த்தோன்னே எனக்கு வந்து ஒரு ஆதங்கம் தான் இருக்கு. எனக்கு இவ்வளோ அழகான குழந்தை வந்து கொடுத்து கடவுள் இவ்வளோ பெரிய சோதனையும் கொடுத்துட்டாரு எங்களுக்கு அப்படின்ற மாதிரி வருத்தம் தான். நீங்க எல்லாரும் இருக்கீங்க அப்படின்றதுதான். என்னடா சரி சரி சரி. அவன் வந்து ரொம்ப இது ஃபர்ஸ்ட் டைம் இல்லை, அதனால பார்க்க ரொம்ப இது பண்றான்.
அம்மிங்க பாரு.
கிட்ட இருக்காங்க. நம்ம வர்ணிகா ஸ்ரீ பாப்பா பார்த்தீங்கன்னா நம்ம 5 மாசத்துல இருந்தே நம்ம வந்து ரொம்பவே போராட்டங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு, நேர்ல பார்க்கவே முடியல. வயிற்றுல டியூப் இருக்கு. நீங்க பாக்குற நண்பர்கள் எல்லாரும் நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன், அந்த குழந்தைக்காக ஒரு நிமிஷம் நீங்க முடிஞ்ச அளவுக்கு நீங்க வந்து நம்மளால முடியாது ஒண்ணுமே இல்லை, காப்பாத்துறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்க வந்து உதவி பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். சௌந்தர்யா பேசுவாங்க. சௌந்தர்யா, நம்ம குழந்தைக்காக எவ்வளவு ஜனங்கிட்ட சொல்லு நீ உன்னோட கருத்து.
ம். எல்லாருக்கும் வணக்கம்.
சொல்றா சொல்றா சொல்றா.
இப்போ நாங்கள் வந்து சென்னையில் இருக்கோம். ரமேஷ் பிரபாவதி அக்கா வந்து இந்த குழந்தைக்கு இந்த மாதிரி ஒரு நியூஸ் தெரிஞ்சதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 7 மாசமா எங்களுக்காக அவங்க வந்து குரல் கொடுத்துட்ருக்காங்க. நிறைய பேர்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்டு அவங்க வந்து நிறைய பேர்கிட்ட ஃபண்டும் கலெக்ட் பண்ணி எங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
என்னடா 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 என்னடா
உண்மையிலேயே ரொம்ப பெரிய பெரிய விஷயம் இது.
தூக்குடா.
இது வந்து எங்களை நாங்கள் முன்ன பின்ன சந்திச்சது கிடையாது. இன்னைக்கு தான் குழந்தைய பார்க்க வந்திருக்காங்க ஃபர்ஸ்ட் டைம். இது சென்னையில் இருக்கிறதுனால நம்ம வந்து சந்திக்கக்கூடிய
சரிடா சரிடா சரிடா. நீ தூக்கு, குழந்தை அழுகுது ரொம்ப, அவ அழுகுறா.
குழந்தை அழுகுது.
சரிடா சரிடா சரிடா, கரெக்டா குடி.
ம் ம்
இல்லை இல்லை, குழந்தை படுக்க வச்சுருக்கேன்.
இல்லை,
நீ குடிச்சுக்கோ.
இல்ல இல்ல, இப்ப அழ ஆரம்பிச்சிருவா. நீ குடிச்சிட்டு சாப்பிட்ற டைமு.
இப்போ
ஆமாம், அப்படிங்களா?
அதனால கொஞ்சம் 12 மணிக்கு
சரிடா சரிடா.
குழந்தைக்காக இன்னைக்கு அக்கா நம்ம வீடு தேடி வந்திருக்காங்க.
சாப்பிட்ற டைம்.
அவங்களுக்கு வந்து கொஞ்ச நாள் முன்னாடி தான் ஆப்ரேஷன் பண்ணாங்க வயிற்றுல. அதையும் பொருட்படுத்தாம இன்னைக்கு இவ்வளோ தூரம் குழந்தைய பார்க்காம நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கோம். கீழே படிக்கட்டில் ஏறி அவங்க கஷ்டப்பட்டு நடந்து வர்றது என்னால் பார்க்க முடியல. ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
இந்த அளவுக்கு குழந்தைக்காக அவங்க வந்திருக்காங்க. சொந்த அக்கா, நான் சொந்த அக்காவாக நினைக்கிறேன் அவங்கள. ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருக்குது குழந்தைக்காக இவ்வளோ தூரம் தேடி வந்தது, ஒரு குரல் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
என்னடா வர்ணிகா?
நம்ம கூட வந்து காத்தன் அண்ணாவும் இருக்காங்க. அவரும் வந்து ரொம்ப நாளாக நமக்காக வந்து ஃபண்டு கலெக்ட் பண்ணிட்டு நிறைய இடத்துல, நிறைய சென்னையில் நிறைய கடைங்களில் பார்த்தீங்கன்னா பாப்பாவோட போஸ்டர் ஒட்டி நிறைய பேர்கிட்ட வந்து அவர் நேரடியாக போயிட்டு உதவி கேட்டிருக்காரு. அது மூலமாக ஃபண்டு கலெக்ட் பண்ணி என்னை நேரில் சந்திச்சு கொடுத்துருக்காரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
சரி சரி சரி.
இந்த மாதிரி ஒரு கஷ்டம் நம்மளுக்கு இருந்தாலும் நம்மளுக்கு 4 பேர் உதவி பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்கன்ற அந்த ஒரு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக வர்ணிகா வந்து சீக்கிரமாக ஃபண்டு கலெக்ட் பண்ணி இந்த மருந்து நாங்கள் போட்டுருவோம். உங்கள் எல்லாருடைய ஆசீர்வாதம் வர்ணிகாவுக்கு தேவை. எல்லாருமே உங்களோட ப்ரேயரில் வர்ணிகாவை வந்து நினச்சிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வர்ணிகாவுக்கு உங்களால் முடிஞ்சதை சப்போர்ட் பண்ணி டொனேட் பண்ணுங்க. ஏன்னா குழந்தைக்கு இப்போ ஒரு வயசு ஆயிடுச்சு. இன்னும் எங்களால் மெடிசன் போட முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதே 1 கோடி 2 கோடினா எங்களால் சீக்கிரம் புரட்டிக்க முடியும். பட் இது வந்து 16 கோடின்னு சொல்றதுனால எங்களால் அவ்வளோ பெரிய தொகை வந்து அவ்வளோ சீக்கிரம் எங்களால் கலெக்ட் பண்ண முடியல. நிறைய பேர் கேட்குறீங்க, பாப்பாவுக்கு அந்த ஊசி போட்டிங்களா, இப்போ என்ன கண்டிஷனில் இருக்காங்கன்னு கேட்குறீங்க. எல்லாருக்குமே நான் சொல்கிறது என்னென்னா, பாப்பா வந்து எவ்வளோ சீக்கிரம் அந்த மெடிசன் போட முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் போட்டாகணும். ஏன்னா டைப் 1 குழந்தை, அதனால இவங்களுக்கு கால அவகாசம்ன்றது எதுவுமே கிடையாது. இவ்வளோ நாளுக்குள்ளே போடணும். எவ்வளோ சீக்கிரம் நாளைக்கே வந்து ஃபண்டு கலெக்ட் ஆகிடுச்சு, நாளைக்கே ஊசி கையில் இருந்தால் கூட போட்டுடலாம், டாக்டர் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ குழந்தை வந்து தினம் தினம் ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கா.
குடு, நான் வச்சுக்கிட்டேன்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா வயிற்றுலேயே ஒரு ஆப்ரேஷன் ஒன்று பண்ணியிருக்கோம். இதில் தான் நாங்கள் வந்து டியூப்பில் சாப்பாடு எல்லாமே கொடுக்குறோம். கஞ்சி மாதிரி அரைச்சி அப்படி கொடுத்துட்ருக்கோம் குழந்தைக்கு. சொல்ல முடியல எங்களால், இதுக்கு மேலே ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
சரிடா சொல்ல.
அவள் படுற கஷ்டம் அவ்வளோ தாங்கிக்கிட்டு இருக்கா. நம்ம கூட அவ்வளோ தாங்க மாட்டோம் கண்டிப்பாக. அந்த அவ்வளோ ஒரு மன தைரியமும் வலிமையும் கடவுள் வந்து அவளுக்கு கொடுத்துருக்காங்க. சீக்கிரமாக இந்த பிரச்சனையிலேருந்து அவள் மீண்டு வந்துடணும்.
சரிடா சரிடா செல்லம்.
உங்கள் எல்லாருடைய உதவி எங்களுக்கு கொடுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா நம்ம பார்க்குற நண்பர்கள் எல்லாரும் உதவி பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். எப்படி உதவி பண்ணணும்னு கேட்டிங்களா நிரஞ்சன் தம்பி, நம்ம வீடியோ போட்டிருக்கோம் பாருங்க. போஸ்ட்லேயும் வந்து ஸ்கேனர் இருக்குது. அதை ஸ்கேன் பண்ணாலே வந்து நீங்கள் உங்களால் ஹெல்ப் பண்ணுற அமௌண்ட் அதில் போட்டாலே அங்கே வந்துடும்.